வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவை உலுக்கிய நிலநடுக்கம், சுனாமி தாக்கியது. அமெரிக்க வரி அச்சம், ஆசிய பங்குகள் சரிவு, யூரோ மதிப்பு மேலும் வீழ்ச்சி. ஜெர்மனிக்கு புறப்பட்ட விமானத்தில் 5000 அடி உயரத்தில் ஏற்பட்ட படபடப்பு, காப்பாற்றப்பட்ட பயணிகள். இத்தாலி நாட்டுக்கு உட்பட்ட தீவு முழுவதும் புலம்பெயர்ந்தோரின் சடலங்கள் கொண்ட கல்லறைகள். காசா போரை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் பிரித்தானியா அறிவிப்பு. உக்ரைனுக்காக தயாராகும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ட்ரோன்கள், நெருக்கடியில் புட்டின். பிரான்சில் சைபர் தாக்குதலுக்கு இலக்கான தொலைத்தொடர்பு நிறுவனம். பேர்னில் நிகாப் அணிந்து சென்ற பெண்ணுக்கு அபராதம். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவை உலுக்கிய நிலநடுக்கம், சுனாமி தாக்கியது. ரஷ்யாவில் சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யா மற்றும் ஜப்பான் கடலோர பகுதிகளை சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் மற்றும் சுனாமி அலைகளின் நகர்வுகள் குறித்து உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வரும் நிலையில் மேலும் பல நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கடலோர பகுதிகளுக்கும் சுனாமி அலைகள் தாக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தென் அமெரிக்க நாடான பெருவின் கடற்கரை பகுதிகளிலும் சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என்பதால் அங்குள்ள மக்களுக்கும் எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. பெருவை போலவே ஈக்குவடோர் கடலோர பகுதிகளிலும் சுனாமி அச்சுறுத்தல் உள்ளதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள கிரேசன் சிட்டி மற்றும் யுரேகா ஆகிய பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் கடலோர பகுதிகளை விட்டு விலகி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அவசர கால சேவை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்க வரி அச்சம், ஆசிய பங்குகள் சரிவு, யூரோ மதிப்பு மேலும் வீழ்ச்சி. ஆசிய பங்கு சந்தைகள் நேற்று வீழ்ச்சியை கண்டுள்ளதுடன் யூரோ நாணயத்தின் மதிப்பும் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த நிறைக்குறைகள் பற்றி முதலீட்டாளர்களிடையே ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வர்த்தக ஒப்பந்தம் உலகளாவிய வளர்ச்சியை தடுக்கும் அபாயம் உள்ளதாக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த ஒப்பந்தத்தில் பங்கு பெற்றாத அனைத்து நாடுகளும் 15% முதல் 20% வரை உலக தீர்வை விகிதமாக செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலைகள் பங்குச்சந்தை மற்றும் நாணய மதிப்பில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளன.
ஜெர்மனிக்கு புறப்பட்ட விமானத்தில் 5000 அடி உயரத்தில் ஏற்பட்ட பரபரப்பு, காப்பாற்றப்பட்ட பயணிகள். வாஷிங்டனில் இருந்து ஜெர்மனிக்கு புறப்பட்ட போயிங் ட்ரீம்லைனர் விமானத்தில் புறப்பட்ட சில நிமிடங்களுக்குள்ளே என்ஜின் கோளாறு ஏற்பட்டது. விமானம் 5000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது அதன் இடது பக்க என்ஜின் திடீரென பழுதடைந்தது. இதனையடுத்து விமானிகள் மேடே என அவசர உதவி அழைப்பு விடுத்தனர். விமானம் 5000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இடது பக்கத்தில் உள்ள என்ஜின் பழுதானது. என்ஜின் பழுதானதை அடுத்து எரிபொருள் தீர விமானம் வானில் சிறிது நேரம் வட்டம் அடித்தது. எரிபொருள் தேவையான அளவுக்கு தீர்ந்த பிறகு விமானம் மீண்டும் வாஷிங்டனிலேயே தரையிறங்கியது. இந்த சம்பவத்தில் எந்த பயணிகளுக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இத்தாலி நாட்டுக்கு உட்பட்ட தீவு முழுவதும் புலம்பெயர்ந்தோரின் சடலங்கள் கொண்ட கல்லறைகள். இத்தாலியின் தெற்கு பகுதியில் உள்ள லம்பேடுசா தீவு முழுவதும் கல்லறைகள் மாத்திரம் காட்சி கொடுப்பதாக தெரிய வந்துள்ளது. அங்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக ஐரோப்பாவுக்கு புலம்பெயரும் மக்கள் படகு விபத்தில் சிக்கி உயிரிழந்தால் உடல்களை அடக்கம் செய்யும் இடமாக மாறியுள்ளது. 6000 மக்கள் தொகை கொண்ட இந்த தீவில் அடங்கிய குறிப்பிட்ட பகுதியில் அடையாளம் தெரியாத புலம்பெயர்ந்தோரின் உடல்கள் அடக்கம் செய்யப்படுகின்றன. இவ்வாறு உடல்கள் புதைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான கல்லறைகள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பரந்து காணப்படுகிறது. காசா போரை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் பிரித்தானியா. காசாவில் போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டு பிற நிபந்தனைகளை நிறைவேற்றாவிட்டால் இங்கிலாந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கூறினார். இந்த அறிவிப்பை இஸ்ரேல் கடுமையாக விமர்சித்துள்ளது. இது ஹமாஸுக்கு பரிசளிப்பதாக கூறியுள்ளது. காசாவில் உள்ள பயங்கரமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்து பிற நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் செப்டம்பர் மாதத்தில் பாலஸ்தீன அரசை ஐக்கிய ராச்சியம் அங்கீகரிக்கும் என்று பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் செவ்வாயன்று தெரிவித்தார். எங்கள் இலக்கு ஒரு பாதுகாப்பான இஸ்ரேலுடன் ஒரு சாத்தியமான மற்றும் இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசும் உள்ளது என ஸ்டார்மர் கூறியதாக டவுனிங் ஸ்ட்ரீட் அறிக்கை தெரிவிக்கிறது. இரு அரசு தீர்வுக்கு அதிகபட்ச தாக்கத்தை ஏற்படுத்தும் தருணத்தில் ஒரு சரியான அமைதி செயல்முறைக்கு பங்களிப்பாக பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க இங்கிலாந்து அரசாங்கம் எப்போதும் விரும்புகிறது என்று அவர் கூறினார். இது இப்போது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்று அவர் கூறினார். உக்ரைனுக்காக தயாராகும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ட்ரோன்கள் நெருக்கடியில் புட்டின். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்ட ட்ரோன்கள் தயாராகி வருகிறது. செக் குடியரசில் அமைந்துள்ள LPP நிறுவனம் இதனை தயாரித்து வழங்கி வருகிறது. இந்த ட்ரோன்கள் நிலப்பரப்பு வரைபடங்களுடன் ஒப்பிட்டு இலக்குகளை துல்லியமாக கணிக்கவும் தாக்கவும் கேமராக்கள் மற்றும் சென்சார்கள் மூலம் செயல்படுகின்றன.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இந்த ட்ரோன்கள் இலக்கை தானாக அடையாளம் காணும் திறனை வழங்குகிறது. LPP நிறுவனம் இதுவரை நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளது. மேலும் பல ட்ரோன்கள் அனுப்ப தயாராக உள்ளதாகவும் உக்ரைனுக்கான தனது ஆதரவை தொடர்ந்து வழங்க இருப்பதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரான்சில் சைபர் தாக்குதலுக்கு இலக்கான தொலைத்தொடர்பு நிறுவனம். பிரான்சில் ஒரேஞ்ச் தொலைத்தொடர்பு நிறுவனம் சைபர் தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 25 வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் இடம்பெற்றதாகவும் பிரான்சில் சில சேவைகளை வழங்க முடியாமல் உள்ளது எனவும் நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டது. வாடிக்கையாளர்களின் தரவுகள் பாதுகாப்பாக உள்ளன எனவும் நிறுவனத்தின் சேவைகள் சிலவற்றை வழங்குவதற்கான செயற்பாடுகள் மட்டுமே தடைபட்டுள்ளதாகவும் ஒரேஞ்ச் நிறுவனம் தெரிவிக்கிறது. மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் ஓரிரு நாட்களில் அனைத்து சேவைகளும் சீரடையும் எனவும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அழைப்புகள், குறுந்தகவல்கள் மற்றும் இணைய சேவைகளை வழங்குவதில் எந்த தடையும் ஏற்படவில்லை. பேர்னில் நிகாப் அணிந்து சென்ற பெண்ணுக்கு அபராதம். பேர்னில் கண்கள் மட்டுமே தெரியக்கூடிய வகையில் நிகாப் அணிந்து கொண்டு பல்பொருள் அங்காடியில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக சென்ற கொசோவோ நாட்டைச் சேர்ந்த 40 வயது பெண் ஒருவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜனவரி 6ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றது. இதன் மூலம் தற்போதைய பர்தா தடையை அவர் மீறினார் என பெர்ன் கண்டோனல் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முகத்தை மூடுவதை தடை செய்யும் பெடரல் சட்டத்தை மீறியதற்காக அந்த பெண் இப்போது குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளது. அவருக்கு 100 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும். அபராதத்தை அவர் செலுத்த தவறினால் அவர் ஒரு நாள் சிறை தண்டனையை எதிர்கொள்வார். அபராதம் குற்றவியல் பதிவில் சேர்க்கப்படாது. அபராதத்துடன் கூடுதலாக கொசோவோ பெண் 100 சுவிஸ் பிராங்குகள் நடைமுறை கட்டணங்களை செலுத்த வேண்டும்.